ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் சொல்லப்போனால் ஒரு சிலரால் இந்த விஷயங்களை யூகிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்திற்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னா கிரகங்கள் தாங்க. நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளும் மற்றும் இட அமர்வுகளும் சேர்க்கையும் பொறுத்து தான் நமக்கான பலன்களானது தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி அன்பர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் விநாயகர் சதுர்த்தியினுடைய சிறப்புகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்கு. ஸோ இது விநாயகருக்கு உரிய ஒரு அற்புதமான நாள். எல்லா தெய்வங்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட திதி, நட்சத்திரம், கிழமை எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். நமக்கு தெரியும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு எவ்வளவு விசேஷமானது அப்படின்னு. அதே போல் மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமைகளை நம்ம வழிபாடு செய்கிறோம். அதே போல தாங்க புதன்கிழமை விநாயகருக்கு உரிய ஒரு நாள். கூடவே நமக்கு சதுர்த்தி திதியும் விசேஷமானது. இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது வளர்ப்பிறையில் ஒரு முறையும் தேய்பிறையில் ஒரு முறையும் வரும். இந்த தேய்பிறையில் வரக்கூடியது தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த பதினாறு திதிகளில் நான்காவதாக இருக்கக்கூடிய திதி தான் இந்த சதுர்த்தி திதி. அதுவும் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உரிய திதி. இந்த விநாயகர் பெருமான் அப்படின்றவர் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கடவுளுங்க. நீங்கள் மண்ணால் பிடித்து வைத்தாலும் சரி, மஞ்சளால் பிடித்து வைத்தாலும் சரி, அவர் வந்து பிள்ளையார் தான். நமக்கு வேண்டிய அருளாசிகளை உடனுக்குடன் வந்து வழங்கக்கூடியவர். சொல்லப்போனால் நம்மளுடைய அன்றாட பணிகளை செய்வதற்கு முன்னாடி நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர்னா அது விநாயகர் பெருமான் தான். ஸோ இப்படிப்பட்ட விநாயகர் பெருமான் எளிமையான ஒரு தோற்றத்தில் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. பெரும்பாலும் இவர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆலயங்களில் இருக்கிறத காட்டிலும் எளிமையான இடத்துல இருக்கிறதா வந்து விரும்புவார். அதனால தான் குளத்தங்கரை, ஆற்றங்கரை, அரச மரத்தடி அப்படின்ற ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வதற்கு. ஸோ இது போன்று கடவுள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையாக இருக்கிறாரு. இவருடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்பவே எளிமையானது தாங்க. இப்படிப்பட்ட எளிமையான ஒரு கடவுளுடைய தெய்வீக குணாதிசயங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் ரொம்ப வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களாலும் ரொம்பவே பக்தியோடும் ஆர்வத்தோடும் கொண்டாடப்படக்கூடிய விழானா அது விநாயகர் சதுர்த்தி தாங்க.
விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை செய்து வைத்து நம்ம வழிபாடுகள் செய்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. மேலும் வினை தீர்ப்பான் விநாயகன் அப்படின்றது பெயரளவில் மட்டும் கிடையாதுங்க, உண்மையான ஒரு விஷயம்தான். என்ன ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் இவர் முன்னாடி வைத்து நீங்கள் வேண்டுதல்களை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வேலை, தொழில் தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம், இது போல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர் முன்னாடி நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் உடனடியாகவே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ இப்படிப்பட்ட அற்புதமான விநாயகர் பெருமானுக்கு உரிய இந்த நாளுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை சிம்மராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, மேலும் இவர்கள் இந்த நாட்களை சிறப்பாக கடந்து வருவதற்காக செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்றத எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் விநாயகருக்கு உரிய அற்புதமான மந்திரமான ஓம் கண் கணபதியே நமக இந்த ஒரு மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு சிம்மராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்களை பார்க்கலாங்க. பொதுவாகவே சிம்மராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய பேச்சு மற்றவர்களை வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்கும். ரொம்பவே எளிமையாக அனைவருக்கும் புரியும்படியாக இவருடைய வார்த்தைகள் எல்லாம் இருக்கும். சொல்லப்போனால் இவங்களுடைய பேச்சு ரொம்பவே இனிமையாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களுடைய உத்தியோகமானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடவே உங்களுடைய மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது அவங்க சொல்லக்கூடிய பணிகளை நீங்கள் உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பீங்க. ஸோ இவ்வாறு நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். இதுவரைக்கும் நீங்கள் இழந்த மதிப்பானது இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய அனுபவம் வந்து நல்ல ஒரு கை கொடுக்கும். மேலும் உங்களுடைய வேலையில் நம்பிக்கையானது அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆர்வமானது இருக்கும். மேலும் தேர்வு தொடர்பான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றி இருக்குது. தயங்காமல் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. கூடவே இந்த டைமில் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எதுவும் எழுதுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் எழுதலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணலாங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. ஸோ கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. குடும்பம் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகளானது இந்த டைமில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இல்லைனாலும் நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் வந்து கலந்துப்பீங்க, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். யாராவது உங்களுக்கு வீட்டுக்கு வருவாங்க. உறவினர்களுடைய இருக்கக்கூடிய பிணைப்பானது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய வீட்டு சூழ்நிலையானது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே வந்து அமையப்போகுது.
காதல் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி என்பர்களே இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிதானமாக வந்து செயல்படணும். காதல் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாம் இருவருக்கும் இடையே மனக்கசப்புகளானது ஏற்படலாம். திருமணத்தில் திருமண பாக்கியமாகி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள கருத்து வேற்றுமைகள் எல்லாம் ஏற்படும். சொல்லப்போனால் இருவருக்கு இடையே உங்களுடைய நேரத்தை வந்து செலவிட முடியாமல் போகும். இதனாலேயே வந்து நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். முடிந்த அளவுக்கு ஒருவர் ஒருவர் புரிந்துக்கிட்டு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படாது. நேரம் இல்லாமையால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இதுவே வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ சிம்மராசி உடையவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒத்துழைச்சிங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பெருசாகாது. மேலும் உங்கள் இருவருக்குள்ளேயும் மனக்கசப்புகள் கூட ஏற்படாமல் இருக்கும். சிம்மராசி என்பவர்களுடைய நிதி சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய கைகளில் எப்போதுமே வந்து பணம் தங்கியே இருக்கும். மேலும் எவ்வளவுதான் உங்களுக்கு பணமானது இருந்தாலுமே கூட அதற்கு ஏற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் இருக்கும், ஆனால் அந்த செலவுகளானது ஏற்பட்டுடும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான ஒரு எதிர்காலம் வந்து உங்களுக்கு அமையும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி என்பர்களே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு வந்து இருக்க வேண்டும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பர்களே உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு தனத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. அதே போல் அந்த தனமானது செலவாகக்கூடிய நிலையில் ஆரோக்கியமானது மோசமடையலாம். அதற்காக நீங்கள் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றையெல்லாம் செய்வதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து எதிர்பார்க்க முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு சரியான நேரத்தில் சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் சரியான நேரத்தில் ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து சரி செய்துக்கலாம். மேலும் சிம்மராசி என்பர்கள் இந்த நாளில் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் டயர்டாக இருக்கிற மாதிரியே தான் இருப்பீங்க. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க, நல்லதே நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது, நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அக்ரிமெண்ட் எதுவும் சைன் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா சைன் பண்ணிக்கோங்க. சொல்லப்போனால் சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் விழிப்போடு இருப்பது ரொம்பவே சிறப்பானது. அது மட்டுமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். தினம்தோறுமே நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்துக்கோங்க. நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். விநாயகர் பெருமானுடைய அருளாசியோட வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு வாழ்த்துக்கள். இந்த பதிவுல சிம்மராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே தினம்தோறுமே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதை மறந்துடாதீங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.